இப்போ நம்ம எங்கே போக போகிறோன்னா, பிரதமருடைய அலுவலகத்துக்கு போக போகிறோம். ரொம்ப அருமையான ஒரு இடம்னு சொன்னாங்க. ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம பார்க்க வேண்டிய ஒரு இடமா இருக்குது இங்கே ம மலேசியா கோலாலம்பூரில். அதை நம்ம பார்த்துட்டு நமக்கு டைம் இருந்தால் மற்ற இடங்களையும் சுற்றி பார்க்கலாம். போகிற வழியிலேயே நிறையா ஒரு சில இடங்கள்லாம் சுற்றி பார்க்குற மாதிரி இருக்கும். அதையும் நம்ம பார்க்க நேரிடும். அதை நம்ம பார்த்துட்டு நம்ம வரலாம். போர்ச் போர்ச்சு வண்டி வேறு லெவலில் இருக்குது. நிறைய காரை பார்க்கலாம் இங்கே. சூப் சூப்பரான ஒரு கார்கள்.
இப்போ நாம் எங்கே வந்திருக்கோம்னா புத்ரா பாலம், புத்ரா பிரிட்ஜு இல்லைன்னா ஜாம்பூட்டான் பிரிட்ஜுன்னு சொல்லுவாங்க, ஜாம்பூட்டான் புத்ரா அப்படின்னு சொல்லுவாங்க. இது எங்கே இருக்குதுன்னா, இது மலேசியாவோட தலைநகரான நிர்வாக தலைநகர் சொல்லுவாங்க இதை. புத்ராஜெயா என்ற ஒரு ஊர். அந்த நகரத்திலிருந்து இருக்கிற அந்த நகரத்தில் இருக்கிற ஒரு ஜாம்பூட்டான் பிரிட்ஜு தான் நம்ம அங்கே பார்க்குறோம். இது குறித்து நம்ம பார்த்தோம்னா, இது பேர் ஜாம்பூட்டான் புத்ரான்னு சொல்லுவாங்க இந்த புத்ரா பாலத்துக்கு பேர். இது புத்ராஜெயா அப்படின்னு ஒரு லேக் இருக்குது. அங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு லேக் நீங்கள் பார்க்கலாம். அந்த லேக்கு கீழே தான், இந்த லேக்கு மேலே தான் இந்த பர்டிகுலர் ஜாம்பூட்டான் பிரிட்ஜு புத்ரா புத்ரா பிரிட்ஜ் வந்து கட்டியிருக்காங்க சரிங்களா. இது எப்போது திறக்கப்பட்டதுன்னா நைன்டீன் நைன்டி நைனில் திறந்தாங்க. இது எவ்வளோ மீட்டர் இருக்குன்னா சுமார் நானூற்றி முப்பத்தஞ்சு மீட்ரு தூரம் இடைவெளியில் இந்த பிரிட்ஜு கட்டியிருக்காங்க. இதில் வந்து வாகனங்கள் நிறைய டைமில் நடை பயண பயணிகள் நடக்கலாம் நடக்கிறாங்க. இந்த அழகான அந்த ஒரு லேக் பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு, அழகாக இருக்கும் லேக்கு. அந்த லேக்லேயும் போட்டிங் ஃபெசிலிட்டியும் இருக்குது. நான் அந்த போட்டிங்கும் போகலாம். ரொம்ப அழகாக இருக்கும் இந்த ஒரு அருமையான ஒரு ஒரு பிரிட்ஜு. இது ஒன் ஆஃப் the சுற்றி பார்க்க வேண்டிய ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான ஒரு பாலமாக இது திகழுது. அது மாத்திரம் இல்லை, இங்கே வந்து இது வந்து இஸ்லாமிய கட்டிட பணியில் அந்த பாணியில் கட்டப்பட்டது. எப்படின்னா இப்போ ஈரானில் பார்த்திங்கன்னா இஸ்பஹானில் உள்ள காஜு பிரிட்ஜுன்னு ஒன்று பிரிட்ஜ் இருக்கும். அந்த பிரிட்ஜு பார்த்து அதை வச்சு இன்ஸ்பிரேஷனாக வச்சு இங்கே இங்கே பண்ணியிருக்காங்க. இது நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நம்ம போயிருப்போம். இங்கே வந்து புத்ரா மாஸ்க்கும் போயிருப்போம். அந்த லே லேக்கு, பார்வை மேடைகள்லாம் இருக்கும். இந்த இடத்துல நான்கு பார்வை மேடைகள் இருக்குது. அங்கே நின்று நம்ம வந்து லுக் பார்க்க பார்க்கக்கூடிய வழிவகைகள் வைத்திருக்காங்க. ரொம்ப அழகான ஒரு பிரிட்ஜு தான் இந்த புத்ராஜெயா. நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே நீங்கள் பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்குற இந்த பில்டிங் பேர் என்ன, ஜபாட்டான் அக்கௌண்டன் நெஹரா மலேசியா. இது என்னென்னா இந்த கணக்காரர் துறை அமைச்சகம், லைக் தி நிதி அமைச்சகம் சொல்லுவாங்கள்ல, Ministry of Financial Finance Malaysia. So இங்கே வந்து என்னென்னா மத்திய அரசின் நிதி கணக்குகள் மற்றும் அரசு கணக்குகளை இங்கே தான் பராமரிப்பாங்க. இவர ஃபெடரல் கவர்மெண்ட்டு, மாநில அரசுகள் தொடர்பான கணக்கு தொடர்பான பணி எல்லாமே இங்கே தான் நடக்கும். பேமெண்ட்ஸு, ரிசிப்ட்ஸு, அரசு நிதி அறிக்கை, இந்த மாதிரி எல்லா விதமான ஃபினான்சியல் ஃபினான்சியல் ஸ்டேட்மெண்ட்ஸு, அரசு தொடர்பான ஃபினான்ஸ் எல்லாமே இங்கே தான் நடக்கும்.
இப்போ நம்ம பார்க்குறது வந்து புத்ரா மசூதின்னு சொல்லுவாங்க. இது மலேசியாவில் இருக்கிற புத்ராஜெயாவில் இருக்குது. இது மிகவும் பிரபலமான ஒரு அழகான ஒரு மசூதின்னு சொல்லலாம். இதோட பெயர் வந்து மஸ்ஜித் புத்ரான்னு சொல்லுவாங்க. இது எப்போ கட்டப்பட்டாங்கன்னா கட்டப்பட்டதுன்னா நைன்டீன் நைன்டி செவனில் கட்டப்பட்டது. திறக்கப்பட்ட ஆண்டு வந்து நைன்டீன் நைன்டி நைன். அது வந்து எப்படின்னா பதினஞ்சாயிரம் பேர் ஒரே நேரத்தில் தொழுகைக்கு போகலாம், அந்த மாதிரி ஒரு ஃபெசிலிட்டி கொண்டது. ரொம்ப பெருசாக பெரிதான ஒரு இது. உள்ளே நம்ம என்ட்ரி ஃபீஸ் கொடுத்து நம்ம போகலாம். நம்ம உள்ளே போகணும்னு சொன்னால் அதுக்குரியதான என்ட்ரி ஃபீஸ் ப்ளஸ் வந்து அதுக்குரியதான ட்ரெஸ் அவங்களுக்கு கொடுப்பாங்க. அதை நம்ம போட்டுக்கணும், போட்டுட்டு நம்ம அங்கேருந்து கிளம்பி செல்லலாம். இதே போல் இது வந்து இஸ்லாமிய மலாய் கட்டிடக்கலை கடந்த கலந்த ஒரு வடிவம், இரண்டுமே கலந்த மாதிரி ஒரு வடிவத்தில் பண்ணியிருப்பாங்க. இது பிங்க் கிரானைட் கற்களால் கட்டியிருப்பாங்க ஃபுல்லாக. பார்த்தீங்கன்னா இங்கே நீங்கள் இப்போ பாப் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அது பின்னாடி வந்து ஒரு லேக் இருக்குல்ல, இந்த லேக்கு வந்து மேன்மேட் லேக்குன்னு சொல்கிறாங்க. இது வந்து சா சா அதுவே உருவான லேக் கிடையாது. இது வந்து ஒரு மனிதனால் உருவாக்கப்பட்ட ஒரு லேக்குன்றாங்க. அதுவும் அழகாக அருமையாக பராமரிச்சிருக்காங்க. அது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அது பக்கத்துலேயே இந்த மசூதியும் கட்ட வைக்கிறாங்க. இந்த இந்த டூம் பார்த்திங்கன்னா அந்த அந்த புத்ராஜெயா அந்த மசூதி டூம் ஒன்று பார்ப்பீங்க நீங்கள். மேலே ஒன்று மேலே இருக்கும் பாருங்கள். அந்த கும்பம் சொல் மைய கும் கும்பம் சொல்லுவாங்க, டோம். அது வந்து எப்படின்னா நூற்றி பதினாறு மீட்டராம் அது மொத்தம் அந்த டோம் மட்டும். இது எப்படி இது எப்படி கட்டியிருக்காங்கன்னா, இந்த ஈரான், பெர்சியா அந் அந்த ஒரு நாட்டில் இருக்கிற ஆர்கிடெக்டை வச்சு இந்த இதை கட்டியிருக்கப்பாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த லாஸ்ட்டில் அந்த பிரிட்ஜு நமக்கு தெரியும். ஏற்கனவே புத்ராஜெயா பிரிட்ஜு நம்ம பார்த்தோம்ல, அந்த பிரிட்ஜு இங்கேருந்து நமக்கு தெரியும். ஸோ நான் காட்டின அந்த டூம் அதுதான். இந்த அந்த டூம் தான் நமக்கு வந்து ஒரு நூற்றி பதினாறு மீட்ரு உள்ள டோம். மேலே போகும் பாருங்கள், மேலே இருக்கும். ஓகே, இங்கே வந்து சுமார் ஆக்சுவலாக எனக்கு சொன்னது என்னென்னா இருபத்தையாயிரம் பேர் ஒரே டைமில் இது மசூதியில் அங்கே வந்து ஆராதிக்கலாம், தொழுகை செய்யலாம் அப்படி சொல்லி இங்கே போட்டிருந்தாங்க. இங்கே முஸ்லீம்களுக்கு வரி, முஸ்லீமுக்கு போகலாம், உள்ளே போகலாம். அதுவும் குறிப்பிட்ட நேரத்துக்கு வரையும் போகலாம். மற்ற மக்களும் அங்கே போகலாம். அதுக்குரிய ஆடைகளை அணிந்து நம்ம உள்ளே அங்கே சென்று போய் பார்க்கலாம். இந்த அருமையான ஒரு இடம். நீங்கள் இங்கே வந்தும் ஒரு ஒரு எட்டு நீங்கள் பார்க்கலாம்.
நீங்கள் இந்த பகுதிக்கு வந்தீங்கன்னா அழகான ஒரு வியூ பாயிண்ட் உங்களுக்கு கிடைக்கும். அருமையாக நீங்கள் ஃபோட்டோஸ்லாம் நீங்கள் எடுத்துக்கலாம். ரொம்ப மனரம்மியமாக அழகான ஒரு பிளேஸை பிளேஸை நீங்கள் பார்த்துட்டு இங்கே போகிற மாதிரி இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும். உங்களுக்கு வேணால் அந்த க்ரூஸ் வேணால் எடுத்துக்கலாம். அதுக்கு கொஞ்சம் பேமெண்ட்டு பே பண்ணிவிட்டு அதுக்குரிய இந்த கப்பல் போகிற க்ரூஸ் நீங்கள் அதை எடுத்துக்கலாம். நீங்கள் ஃபோட்டோ பிடிக்கிறதுக்கு ரொம்ப அழகான ஒரு இடமா இருக்கும் புத்ராஜெயா இந்த இடம். இப்போ நம்ம பார்க்குறோம்ல, இதுதான் வந்து பிரதமருடைய அலுவலக கட்டிடம், பிரதமர் ஆஃபீஸு. ரொம்ப அருமையாக ஒரு இது ஒரு தாஜ்மஹால் மாதிரி இருக்கும். ஒரு அரு அருமையான ஒரு கட்டடம், அரண்மனை மாதிரி இருக்கும். இது அந்த நம்ம மசூதிக்கு ஆப்போசிட்டே, ஜஸ்ட் ஆப்போசிட்டே இருக்குது. நீங்கள் அங்கே போனீங்கன்னா இந்த இடம் பார்க்கலாம். நம்மளுக்கு லக் இருந்தால் அந்த பிரதமரை நம்ம பார்க்கலாம். சம்டைம் வாக்கிங்கும் வருவார் சொல்லி சொன்னாங்க. இது எப்போ திறக்க திறக்கப்பட்டதுன்னா நைன்டீன் நைன்டி நைனில் திறக்கப்பட்டது. மலேசியாவில் இருக்கிற பிரதமர் வந்து அங்கே தங்கி அவருடைய ஆஃபீஸோட ஒர்க் பண்ணுற மாதிரி இந்த ஒரு இங்கே நம்ம பொதுமக்களுக்கு வந்து அனுமதி கிடையாது, உள்ளே போக முடியாது.
சிறப்பு செய்திருக்கார். நன்றி.
ஆனால் வெளிப்புறமாக நின்று நம்ம வந்து ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம், நின்று பார்வையிடலாம், அதெல்லாம் நம்ம பண்ணிக்கலாம். ஆனால் இது ஒரு முக்கிய நிர்வாக மையமாக இருக்கிறதுனால நம்ம வெளியே இருக்க ஆளுங்க யாருமே நம்ம அங்கே போக முடியாத சூழ்நிலை தான் இருக்கும்.
நமது நமது மருத்துவர் உங்களுக்காக ஒரு சிறு சிறு உரை ஆற்றுவார். உங்களுக்காக சிறப்புரை.
இப்போ நமக்கு ஈவினிங் ஏழு மணி ஆயிடுச்சு. நம்ம வந்து அந்த கோலாலம்பூர் இடத்துக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து நமக்கு தமிழ் உலக தமிழ் மாநாடு நடக்குது. இதில் தான் நம்மளோட பெர்ஃபார்மன்ஸ் நடக்கும். ஸோ இதை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம்.
இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா கோலாலம்பூர் வந்திருக்கிறோம். கோலாலம்பூரில் இருக்கிற தமிழ் சங்கமத்துக்கு வந்திருக்கிறோம். இது முதல் நாள். இப்போ வரும்போது இங்கே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஸ்நாக்ஸ் இருந்தது. அது சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருந்தது. நான் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன் வாங்க. நான் முதல்ல பார்க்கும்போது இது காரமாக இருக்கும், இதெல்லாம் ரொம்ப இனிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆக்சுவலாக இது ஒன்று தான் எடுத்தேன். இது ஒன்று தான் எடுத்தேன். அதுக்கப்புறம் இது வந்து போலி மாதிரி இருக்கும்னு தெரியும், ஆனால் ரெண்டு எடுத்தேன். அப்போ சாப்பிட்டு பார்க்கும்போது லுக்கு எப்படி இருக்கோ அதே மாதிரி டேஸ்ட் இல்லை. இனிப்பு ரொம்ப கம்மியாக சூப்பராக இருந்தது. இதோட பேர் மட்டும் எங்களுக்கு சொல்லுங்கள், மறுபடியும் சொல்லுங்கள்.
இது வந்து இங்கே ஸ்ப்ரிங் ரோல், ஆங்கிலத்தில் ஸ்ப்ரிங் ரோல் வரும். ஓகே, இது ஒரு ஒரு விதமான சுருள், சுருள், அது வந்து சுருள் சொல்லுவோம்.
ம், ஸ்ப்ரிங் ரோல். ம்,
இது வந்து இங்கே சிறிமுக்கான்னு சொல்லுவாங்க. இது என்னன்னா, இது சாதமும் கோதுமையும்.
சாதமும் கோதுமையும்.
கோதுமையும்.
இது பேர் என்ன சொன்னீங்க?
இது வந்து சிறிமுக்கு, சிறிமுக்கு சொல்லுவாங்க.
சிறுமுக்கு. ஓகே, சூப்பர் சூப்பர். இது நல்லா இருந்தது.
இது வந்து பெரும்பாலும் வந்து இதெல்லாம் ரெண்டுமே வந்து இது மூணுமே வந்து இனிப்பு தான், இனிப்பு பலகாரம் தான்.
ம், இனிப்பு பலகாரம். ஆ.
ஆனால் இந்த நிகழ்ச்சிக்கு வந்து பெரும்பாலும் வயதானவங்க வருவாங்கன்ற பட்சத்தில் கம்மியான இனிப்பு தான் போடுவாங்க.
ம்
இது வந்து ஆங்கிலத்தை லேயர் தான் சொல்ல வரோம். காரணம் இது வந்து அந்த Rapid, ராபிட்ன்றது வந்து லேயர்ன்றது
Lapis, kuih lapis. Layer.
ம் அடுக்கு அடுக்கு.
அடுக்கடுக்கு அடுக்கு தான்.
ஆ. ம் ம்
சில இதில்
இது வந்து நம்ம இது கேரளா ஸ்டைலில் உள்ள சுள்ளப்பம்.
சுருளப்பம் சுருளப்பம்.
சுள்ளப்பம் உள்ளுக்கு வந்து தேங்காய் பூவும் க இது நாட்டு சக்கரை.
ஆ. ம் ம் நாட்டு சர்க்கரையும் இருந்தது. ஆ, நிஜமாலுமே ஒரு சூப்பராக இருந்தது ஐயா.
ஆ
நான் சாப்பிட்டு பார்த்தேன், ரொம்ப சூப்பரு.
ஆனால் வந்து இப்போ உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக நம்ம இந்த நல்லா
ஆ, நான் ரொம்ப திகட்டும்னு நினச்சேன், ஆனால் ரொம்ப அருமையாக இருந்தது. நான் மறுபடியும் வந்து இதை எடுத்து சாப்பிட்டேன். அந்த இது ஃபஸ்ட்டு ஒன்று, அந்த ரைஸ் போட்டிருந்ததுல ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருந்தது.
ஆ
ஸோ ரொம்ப thanks.
இது வந்து சாதம் தான், உண்மையான சாதம் சமைச்சு
ஆ, அது வச்சுட்டு ஆ
ஸ்ப்ரிங் ரோலோட வந்து வெஜிடேரியனோட அது தண்ணி விட்டாங்க வந்து
எல்லாமே சைவம், இது எல்லாமே
ஆ இது சாப்பிடும்போது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருந்தது. நான் பா சாப்பிட்ட மாதிரி கிடையாது, ஆனால் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது ரொம்ப.
கிழங்கு வந்து அந்த தண்ணி விட்டாங்க வெள்ளை கிழங்கு.
ஆ ஆ
அது
ஒயிட் கலர்
அப்படியா? டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. ரொம்ப thanks. ரொம்ப
வித்தியாசமாக கொடுக்குறாங்க. எப்போதும் வந்து வெறும் வடையும் அதுவும் சமோசாவும் அதுதான் நீங்கள் சாப்பிட்றீங்க.
ஆமாம் ஆமாம். நான் அப்படி நினச்சி தான் நான் என்ன பண்ணேன், அவாய்ட் பண்ணேன் ஃபஸ்ட்டு. அப்புறம் ஒன்று சாப்பிட்டதுக்கப்புறம் இது ரொம்ப சூப்பராக இருந்தது. ஆ, அது இந்த திகட்டவே இல்லை. நான் மறுபடியும் வந்து இது எடுத்தேன், பர்டிகுலர் இது எடுத்தேன். இது ரெண்டும் ஆல்ரெடி எடுத்துட்டேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. சூப்பர், வேறு லெவல். Thank you.
சந்தோஷம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போது டைம் பதினோரு மணி, பதினொன்றரை மணி நைட்டு.
என்ன மாறிட்டேன்?
நாங்கள் வாக்கிங் போகிறோம். இங்கே பாருங்கள், இதுதான் world tallest building. Burj Khalifa சொன்னாங்க. இப்போ புர்ஜ் கலீஃபாவே இது டிஃபீட் பண்ணிடுச்சு.
இது என்ன பேரு Joel? Building.
World tallest building அது நேம் தான் தெரியும். கூகுளில் சர்ச் பண்ணி நான் சொல்கிறேன். இதுதான் பெரிய building.
What a vlog!
அங்கே அதே
Wow. ஏய், அந்த ட்வின் டவர்ஸ் அங்க இருக்கா? ஏய், it's lit up.
அங்கே அங்கே பாருங்க டிக்டாக்.
ஏய், அங்க போலாமா? அந்த கேப் எடுக்கா?
இல்ல இல்ல, அது வேற. ஆ, இப்ப வாங்க வாங்க வாங்க.
இப்போ டைம் ஆல்ரெடி லெவன் தேர்ட்டி ஆயிடுச்சு. லெவன் தேர்ட்டிக்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ இப்போ எங்கே போகலான்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஒரு க்ளப்பு இருக்குது, சிங்கிங் க்ளப்பு.
ஏய்,
ஸோ அங்கே போய் பார்த்துட்டு வரலாம்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணிவிட்டு நாங்கள் போகிறோம். ஏன்னா வேறு எங்கேயும் போக முடியாது, ஆல்ரெடி எல்லாமே க்ளோஸ்டு.
நான் எதுவும் பண்ணல, வேண்டாம்.
நம்ம ட்வின் டவரும் போக முடியாது, மற்ற எங்கேயும் போக முடியாத சூழ்நிலை இருந்தனால சரி ஓகே இங்கே பார்ட்டி மாதிரி இருக்கும், அங்கே போய் சும்மா பார்த்துட்டு நம்ம திரும்பி வரலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிவிட்டு ஒரு கேப் எடுத்துகிட்டு போகிறோம். நம்ம வாங்க போய் பார்க்கலாம்.
ம், அவன் என்ன லொகேஷன் போட்டானோ அது மாத்திரம் தான் போகும். ஆ, சார் காருக்குன்னே பேர் போனவங்க எனங்கெல்லாம் இல்ல, எல்லா வெரைட்டியான கார்ஸ் எல்லாம் இங்கே இருக்கு.
கார் ஷோலாம் நடக்குமா?
ம்,
இப்படி என்ன வேலை பார்ப்பாங்க இவங்க, இவ்வளோ காசு வைக்கிறானுங்க.
இங்க நார்மலாவே ஒரு இது இருந்தாலுமே நல்லா சம்பாதிக்கலாம்னு தான் இருக்கு. எக்ஸ்போர்ட் இம்போர்ட் தானே மெயின். இந்த இடம்லாம் ஞாபகம் வருது சேச்சி, இல்ல லாஸ்ட் வீடியோ.
போன வாட்டி வந்தீங்களா இந்த இதுக்கு கிளப்புக்கு?
ம் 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 சாரே கூப்பிட்டுட்டு இருந்தாங்க.
ம். மேபி அங்கே மேபி அவங்க தான் போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
அதுதானே இப்போ, அதனால தானே இப்ப நம்ம இங்க போறோம்.
ம்.
சரி ஆமா தானே, நம்ம போற நேரம் சார் கிளம்பி இருந்தா
அது எவ்வளோ நேரம் இருக்கும் அந்த கிளப்பு?
நைட்டு ஒரு மிட் நைட் த்ரீ ஓ கிளாக் வரை இருக்கு.
No, two மினிட்ஸ்ல ரீச் ஆயிடும்.
இப்ப நம்ம போகும்போது அங்க அலோ செய்யுமா
ஆ ஆ. எங்க கிளப் இல்ல, ஸ்ருதி பாக்ஸ் இல்ல, ஸ்ருதி பாக்ஸ் எவ்வளோ கஃபே.
கிளப்புக்கு? ஓகே ஓகே. ஆ அங்கே பக்கத்துல ஒரு ஒரு ஓப்பன் மைக் இது நடந்ததுல கான்சர்ட், அதா?
லைவ் ஆ லைவ்.
ஆ சரி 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 சரி. சங்கர் புரம் வரல.
தூங்கணுமா? ஏன் இதோ இப்போது மலேசியா விட இந்தியா வந்து ரொம்ப ஓல்டான ஒரு கண்ட்ரி இல்லை? இப்போ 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 தான் டெவலப் ஆன கண்ட்ரி இது.
வேர்ல்டான ஒரு கண்ட்ரியா?
வேர்ல்டு வேர்ல்டு வேர்ல்டுன்னு வச்சுக்கோ, ஓகேவா?
இதுக்கு இதுக்கெல்லாம் மீன் எனக்கு
ஆனால் நம்ம இந்தியா டெவலப் ஆகிறதுக்கு, டெவலப் ஆனதுக்கப்புறம் தான் இது வந்து ஸ்டார்ட் ஆச்சு டெவலப் ஆகிறதுக்கு.
சரி.
இப்போ இவ்வளோ டெவலப்மெண்ட்ஸு சுத்தமாகவும் எல்லாமே இருக்குது. ஏன் இந்தியா அது மாதிரி ஆகலை?
இங்க வந்துட்டு கொஞ்சம் மக்கள் தான் இருக்காங்க. நம்ம இந்தியால நிறைய மக்கள் இருக்காங்க. அதுவும் இல்லாம நிறைய இடத்துல இருந்து வர மக்கள் இருக்காங்க. ஸோ எல்லாரோட ஹேபிச்சுவலும் ஒரே மாதிரி இருக்குன்னு சொல்ல முடியாது. ஒருத்தர் நீட்டாக வச்சுப்பாங்க, ஒருத்தர் வந்துட்டு கிளம்ஸியாக வச்சுப்பாங்க, அந்த மாதிரி தான். அதனால தான் இங்கே அப்படியே இருக்கு.
நார்த் இந்தியன்ஸ் எப்போ வந்தாலும் அப்படி நிறைய சொல்லுவாங்க.
அதுக்கு முன்னாடியும் அப்படிதான் இருந்தது, இப்போ ஜாஸ்தி ஆயிருக்கு.
முன்னாடி இவ்வளோ மோசமா இல்லை.
ஏய் ஜெஜி, ஞாபகம் இருக்கா இது ஃபர்ஸ்ட் நம்ம உட்காந்துருந்தது? ஓகே, அந்த ஒரு இதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோமே.
ஆ பஸ் ஸ்டாப் அது.
ஆ
Okay okay, yeah yeah. இது ஒன்றும்
இதுக்கு அப்படியே பக்கம் தானே ட்வின் டவர்ல.
ஒன் மினிட் ரைட் எடுத்தா
Mm, we're going to reach the destination.
இப்போ ட்வின் டவர் பக்கத்துனா அப்போ நம்ம ஃபோட்டோ எடுத்து வந்துடலாம்ல?
Mm. King Living.
ஜஸ்ட் உன்னை தான் சொல்கிறாங்க.
மூணு பேரும் தூங்குறோம் தூங்குறோம்.
அ, இவ ப- ப- எனக்கு பயங்கர கோபம் வந்துச்சு. சரி,
என்னால உட்கார வேற முடியல, முட்டி வலிக்குது அந்த இதுல.
நம்ம ஆடிட்டு டக்குன்னு உட்காந்த உடனே ஒரு மாதிரி கால் எல்லாம் ரொம்ப காப்ஸ்ல பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு.
நான் இப்படி திரும்பி உட்காந்துட்டேன். நான் அப்படியே இப்படி திரும்பி உட்காந்துட்டேன். டோட்டலா உட்காந்து காலை நீட்டிட்டேன்.
ஆனா அன்னைக்கு இருந்த அந்த ஒரு இது இல்ல இல்ல அன்னைக்கு பயங்கர கிரௌட். அங்க ஏதோ விசேஷம் நினைக்கிறேன்.
ஆமா, ஏன்?
அது ம், ம்.
ஆமா, காலியா இருக்கு, ஏன்னு தெரியலையே.
இந்த தான் நம்ம சாப்பிட்டது. ஏச்சி ஞாபகம் இருக்கா?
அப்போ அப்போது அது
ஆ, மைலோலாம் குடிச்சோமே நைட்டு லாஸ்டா.
இதான் இங்க சாப்பிட்டோம். இங்க நல்லா இருந்துச்சு. ஆனா வெளியில அங்கதான் வெளியில உட்காந்து.
அப்போ அது சாட்டர்டே சண்டேவாக இருக்கும்.
இதோ.
இது வீக் டேவாக இருக்குமோ? அதனால தான் அந்த மாதிரி. அப்போ நீங்கள் போனது சாட்டர்டே சண்டேவாக இருக்கும்.
ஆ, மேபி வீக்கெண்டா இருந்திருக்கும்.
ஆ மே ஆ
மேபி தேர்ஸ்டே. ஜஸ்டின், ஒரு டுவெல் ருபீஸ் வேணும்டா. இல்லைன்னா வெயிட் பண்ண.
Depan lagi.
டுவெல் ரிங்கிட். நீ வெயிட் பண்ண, நான் பண்ண, நான் கொடுக்குறேன். இல்லை, வந்து வச்சுக்கோ.
அதை போட அப்படியே டிவைட் பண்ணுறது அப்புறமா சரியா
Okay,
ஓ இருக்கு ஸ்ருதி
கொடுத்துடலாம்.
this one.
Box.
Correct?
Ah.
Ah
Yeah.
இரு, நான் எடுக்கிறேன்.
ஏய், ஆனா சார் எங்கல?
எனக்கு சில்லறை வேணும். நான் நான் டக்குன்னு இறங்குங்க, இறங்குங்க, இறங்குங்க.
சரி, இருந்தால் என்ன இல்லை நான் கூட.
சார் மேல தானே போயிருக்காங்க.
Dua belas.
அண்ணே.
நான் ஒண்ணு எடுக்கிறேன். அப்படியே இரு, நான் ஒண்ணு எடுக்கிறேன். நான் ஒண்ணு எடுக்கிறேன்.
நான் அங்கே போற ந- நடந்த இன்னொரு வீடியோ எடுத்து தரேன்.
ம்,
Hey, we'll go there. அந்த லைவ் மியூசிக் இருக்கு.
லைவ் மியூசிக் இருக்கு, பட் நம்ம போ.